உணவுகள் மிஞ்சி விட்டது என்று பிரிட்ஜில் வைத்து மீண்டும் சூடு செய்து சாப்பிடுறீங்களா? அது உணவல்ல, நஞ்சு. எப்படி மாறுகிறது பாருங்கள். உணவுகளை வெப்பமளித்து சமைத்து உட்கொள்வது நமது அன்றாட வாழ்க்கையில் ஒரு வழக்கமான செயலாக உள்ளது. சில உணவுகளை மீண்டும் சூடு செய்யும் பொழுது அவற்றின் சுவை மாறுவதோடு அதில் இருக்கும் சில பயனுள்ள ஊட்டச்சத்துக்களும் அழிந்து விடலாம். சில உணவுகள் மட்டுமின்றி மீண்டும் சூடு செய்த உணவுகளின் ரசாயன மாற்றங்கள் ஏற்பட்டு அவை உடலுக்கு தீங்காக மாறக்கூடும். இதனால் உணவு விஷத்தன்மை, ஜீரண கோளாறுகள், நரம்பு செயல்பாட்டு பிரச்சனைகள் போன்றவை ஏற்படலாம். எனவே மீண்டும் சூடு செய்யக்கூடாத சில உணவுகளை பற்றி தெரிந்து கொள்வது மிகவும் அவசியம். முட்டை. முட்டையில் அதிக அளவு புரதச்சத்துக்கள் உள்ளன. மீண்டும் சூடு செய்யும் போது அதில் இருக்கும் நைட்ரஜன் உயர் வெப்பத்தில் மாற்றமடைந்து விஷமாக மாறக்கூடும். குறிப்பாக ஆம்லேட், ஆப்பிள், கோழி முட்டை, புரோட்டீன் ரிச் உணவுகளை மீண்டும் சூடு செய்யவே கூடாது. காய்கறிகளில் கேரட், கீரைகள், முள்ளங்கி. நம்மை ஆரோக்கியமாக வைத்திருக்கும் முக்கிய காய்கறிகள் மீண்டும் வெப்பம் கொடுத்தால் அதில் உள்ள நைட்ரேட்டுகள் உடலுக்கு தீங்கு விளைவிக்கக்கூடும். நைட்ரேட்டுகள் வெப்பத்தில் உட்கொள்ளும் போது உடலில் நச்சு சேர்வதற்கு வாய்ப்புகள் அதிகம். உருளைக்கிழங்கை மீண்டும் சூடு செய்தால் அதன் கோழி புரதங்கள் மற்றும் கார்போஹைட்ரேட் உருவாக்கம் மாறி நரம்பு மற்றும் ஜீரண மண்டலத்துக்கு பாதிப்பை ஏற்படுத்தலாம். வெள்ளை உருளைக்கிழங்கு மற்றும் பச்சை உருளைக்கிழங்கை மீண்டும் சூடு செய்யக்கூடாது. அரிசி. அரிசி சாதத்தை மீண்டும் சூடு செய்யும் போது அதில் இருக்கும் பாக்டீரியாக்கள் அதிகரிக்கும். இது உணவு விஷத்தன்மைக்கு காரணமாக வயிற்றுப்போக்கு, வாந்தி, பசி குறைவு போன்ற பிரச்சனைகளை ஏற்படுத்தக்கூடும். சிக்கன். சிக்கனை மீண்டும் சூடு செய்தால் அதன் புரத அமைப்பு முறிவடைந்து அது உடலுக்கு வேறுபட்ட செயல்பாட்டை தரக்கூடும். இது ஜீரண கோளாறுகளுக்கும் வாய்ப்பு தரும். குறிப்பாக ஃப்ரைட் சிக்கன், கிரில் சிக்கன் மற்றும் கிரேவி வகைகள் மீண்டும் சூடு செய்யவே கூடாது. மஷ்ரூம். மஷ்ரூமில் இருக்கும் நுண்ணுயிர்கள் மீண்டும் வெப்பம் கொடுத்தால் அதன் கொழுப்பு மற்றும் புரத அமைப்பு முறிவடையக்கூடும். இது அஜீரணம், வயிற்றுப்போக்கு போன்ற பிரச்சனைகளை உருவாக்கலாம். மீன். மீனை மீண்டும் சூடு செய்தால் அதில் இருக்கும் கொழுப்பு அமிலங்கள் உடலுக்கு தீங்கு விளைவிக்கும். அதனால் மீனை ஒரே நேரத்தில் சமைத்து உட்கொள்வது நல்லது. மீண்டும் சூடு செய்த மீன் நச்சுத்தன்மையை ஏற்படுத்தும். தயிர். தயிரில் இருக்கும் நுண்ணுயிரிகள் உடலுக்கு மிகவும் தேவையானவை. ஆனால் தயிரை மீண்டும் சூடு செய்தால் அதில் இருக்கும் பாக்டீரியாக்கள் அழிந்து அதில் உள்ள ஆரோக்கிய நன்மைகள் முற்றிலும் குறைந்துவிடும். பீட்ரூட். பீட்ரூட்டில் இருக்கும் நைட்ரேட்டுகள் வெப்பத்தால் நச்சு உண்டாகும். இது உடலின் இரத்த ஓட்டத்தையும் இதய ஆரோக்கியத்தையும் பாதிக்கக்கூடும். பாஸ்தாவை மீண்டும் சூடு செய்தால் அதன் கார்போஹைட்ரேட் மற்றும் நார்ச்சத்து மாறி அதில் அஜீரணத்தை அதிகரிக்கக்கூடும்.
பழச்சாறுகள் மற்றும் மாங்காய். மாங்காய், பழச்சாறு போன்றவைகள் மீண்டும் சூடு செய்தால் அதில் உள்ள ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் அழிந்து அதன் உணவு பயன்கள் குறைந்துவிடும். உணவுகளை சரியாக சமைத்து உட்கொள்வது ஆரோக்கியத்திற்கு மிகவும் முக்கியமானது. மீண்டும் சூடு செய்வதால் உணவின் ஊட்டச்சத்துக்கள் மட்டுமின்றி உடலுக்கு தேவையற்ற நச்சுக்கள் உருவாக வாய்ப்புகள் அதிகம். குறிப்பாக முட்டை, சிக்கன், மீன், கீரைகள், உருளைக்கிழங்கு, அரிசி போன்ற உணவுகளை மீண்டும் சூடு செய்யாமல் உட்கொள்வதே நல்லது. இவை உணவு விஷத்தன்மை, ஜீரண கோளாறுகள், நரம்பு செயல்பாடு பாதிப்பு போன்றவற்றை ஏற்படுத்தக்கூடும். எனவே உணவுகளை ஒழுங்காக பயன்படுத்தி மீண்டும் சூடு செய்ய வேண்டிய சூழ்நிலை ஏற்படாமல் பார்த்துக் கொள்வது உடல் ஆரோக்கியத்திற்கும் பாதுகாப்பிற்கும் சிறந்தது.